விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello, டாஷனா? டாஷனோ?
ஓமாம், நீங்க
டாஷன் மறந்துட்டியா நீ? கனடா மாப்பிளைய கண்டோன்னு எங்களை மறந்துட்டா என்ன?
இல்ல இல்ல இல்ல, நான் குடல் வித்தியாசமா இருக்கிறது சிவனா.
கனடா மாப்பிளைய கண்டோன்னு எங்களை மறந்தாச்சு என்ன? எங்கள்கிட்ட
இல்ல இல்ல, நான் வந்தோடனே இவ்வளவு வித்தியா வந்துட்டு போனாலும் வந்தோடனே வரணும் வந்து அதாவது ஒரு காணி பார்த்தது அதான் சொன்னா வந்துட்டு போனாலும் இப்ப அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து விட்டேன்.
எவ்வளவுடா எவ்வளவு போகுது காணி?
அதுதான் இதுல எங்க வீட்டுக்கு பக்கத்துல அஞ்சு அஞ்சு லட்சம் சொல்லினேன், ஒரு நாலு பிறப்பு.
நாலு பிறப்பு அஞ்சு லட்சம்?
இல்ல இல்ல, ஒரு பிறப்பு அஞ்சு லட்சம்.
பிறப்பு அஞ்சு லட்சம் லாபமேடா.
அதான் அதே அதே கூடி போச்சுன்னு நிக்கிறீங்க.
எதுக்குள்ள?
அந்த தீவண்ட வீட்டை போறதுக்கு இந்த முன்னுக்கு இந்த மெயின் ரோட்டுல புள்ளியாவயிலு பக்கத்துல.
பூந்தோட்டம் மெயின் ரோட்டோ?
ஓ, மெயின் ரோட்டு மாரமங்கலம் போற மெயின் ரோட்ல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் உள்ளுக்கு போகணும். ஒரு
அப்ப நீ இப்ப இந்த புரோக்கர் வேலையும் பாக்குறியோ?
ஐயோ, நான் புரோக்கர் வேலையும் இல்லை ஒன்றும் இல்ல.
என்ன சைக்கிள் ஓடிக்கிட்டு இருக்கிறியா இல்ல மோட்டார் பைக்கா?
இல்ல இல்ல, வீட்டை தான் இருக்கிறேன். மரத்துக்கு கீழே, மாமரத்துக்கு கீழே இருந்து நான்
மாமரத்து பூவெடுத்து மஞ்ச வர்ண கிளி எடுத்து என்ன மாதிரி மாப்பிள்ளை என்ன சொல்றா கனடாவில்? எப்ப மாப்பிள்ளை பொண்ணு எடுக்க போறாராம்?
எப்படியும் என்ன ஒரு மாதம் ரெண்டு மாதம் செல்லும். என்ன இந்த இது போட்டு கடைசி அந்த இரண்டும் விதை இல்லையேனும்.
ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் வச்சுட்டாளா மகள்?
ஓ, அப்ப அந்த தங்கச்சி ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் வச்சுட்டு தானே. ஓ
ஐயா, நீ எந்த மகனை மறந்துட்டு எனக்கு அதான் சரியான கவலையடா. நான் ஒரே பையனை வச்சிருந்து நான் கட்டி கொடுப்போம்ண்டு தாயன் மகளுக்கு.
சிவா
கண்ணெல்லாம் கலங்கி கொண்டிருக்கு.
இந்தியாவுக்கு இங்க வந்துட்டாரு, கொழும்புல இருந்து இருக்கிறேன்.
யாரு யாரு?
மனைவி தேவி.
குடடா குடடா குடலா கேட்டு.
ஹலோ,
எப்படி சும்மா
சுகமா இருக்கிறோம். நீங்க தான் என்ன எங்க நிக்கிறீங்க?
நான் கொழும்புல நிக்கிறேன். நம்ம நீங்கள் என்னடியப்பா கனடா மாப்பிள உங்களுக்கு என்ன நீ?
அது சரி, அது சரி, நீங்க லண்டன் சிட்டிசன்காரன் ஃபேமிலியே
அது சரி. குடும்பமே. அப்ப நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கலாம் தானே அந்த ஒரு பிள்ளைய?
நீங்க கேட்டுக்கலாம் தானே.
நாங்கள் அதான் இப்ப இவனோட சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கும் சொல்லல, இந்தியாவில நடத்த போட்டிகள்.
அது அங்கே அதான் சொல்லல, காட்டு அடிச்சதான் காட்டு அடிச்சதும் கொடுக்கல. கடைகள் கொடுத்து பிரயோசனம் இல்ல. இந்தியாவில செய்வதை அது வேற போயிடும் அங்கே இருந்து.
மடியப்பா, எனக்கு இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு கேட்டு அறிஞ்சு போட்டு சரியான வருத்தமடியப்பா எனக்கு. நான் மகனை கட்டி கொடுக்க இருந்தேன். நான்
ஒரு வார்த்தை சொல்லல தானே.
நீங்கள் எப்படி செய்வீங்கண்டா ஆரடியப்பா கண்டது.
ஒரு கொடியன் இருக்கு கட்டுங்க.
சரியான கவலை.
ம் ஏனத்தான்
இல்ல, எங்கட குடும்பத்துக்குள்ள இல்லாம போயிட்டு இந்த வரமண்டு. ம் இப்பயும் சரியான கவலை, அழுது கண்டு தான் கதைக்கிறேன்.
ம் எங்க வீடியோ எங்கெல்லாம் நாங்க பேசின தான் இதுதான் சரி வந்துச்சு. முறை இல்ல தானே தானுங்க
விளங்கல.
முறை இல்ல தானே.
அது என்னடி முறை? அதெல்லாம் பிரச்சனை கிடைக்காது, அதெல்லாம் செஞ்சிருக்கலாம். சரி ஓகே விடுங்க, கை நழுவி போட்டதானே.
ம். இன்னும் ஒரு இதுக்கு நான் தான் கட்டி வைக்கிறதுக்கு.
அப்ப என்ன மகளை கட்டி கொடுப்போமா?
ஓ, உங்களோட மகளை கட்டுவாங்க.
என்ன சுவரா?
சுவர் ஓ மச்சான், எனக்கு எனக்கு சந்தோஷம் தான் அப்படி கட்டி கொடுத்தா.
மகளும் இருக்கிறாள் பக்கத்துல, கேட்க போறியா? கூட்டிக்கணும்.
நீங்க ஓகே சொன்னா தானே அவள் சொல்லுவாள்.
அவள் ஓகே சொல்லுவாள். இங்க வா, கதையப்பா. கதைக்கிறியா? கதைச்சிருக்கிறியா முதல்? இல்லையே.
இல்ல இல்ல இல்ல, அவக்கு தெரியாதுதான்.
ஹாய் ஆண்டி. Hi aunty.
ஓய், என்னம்மா செய்றீங்க?
இருக்கிறேன், நீங்கள் எப்படி?
ஓமம்மா, சுகமா இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா? எனக்கு கொஞ்சம் தமிழ் வராது, கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் என்ன சமைச்சீங்க?
கருவாட்டு குழம்பு, பருப்பு.
அங்கிள் எப்படி இருக்கிறார்?
நல்லா இருக்கிறேன்.
கொடுங்க கதைப்போம்.
உங்களோட சிவமத்தாண்டம்மா.
Hello.
Hi uncle, how are you?
How are you?
எப்படி சும்மா இருக்கிறீங்களா? ஆ ரைட். இல்ல உங்களோட பையன் இருக்கிறாருன்னு அப்பா சொன்னவர், அதான் கேட்டேன்.
பையன் வேலை போயிட்டேன்.
ஆ right, okay.
மகள் இருக்கிறா, கதைக்க போறீங்களோ?
அக்கா இருக்கிறாவோ?
ஓ
ஆ சரி கொடுங்க.
ஹலோ.
என்ன மாதிரி அம்மா, வாழ்த்துக்கள், கல்யாண வாழ்த்துக்கள் பிள்ளைக்கு.
நன்றி.
எப்ப போறது கனடா?
தெரியலையே.
சரி வரும், சரி வரும், எல்லாம் சரி வரும். என்ன செய்யற, இந்த மருமகளை நான் மிஸ் பண்ணி போட்டேன். அம்மா இப்பதான் கவலைப்படுறா. பார்த்துருக்கலாம் அத்தான், அது செஞ்சிருக்கலாம் அத்தான், இது செஞ்சிருக்கலாம் அத்தான். நீ என்ன செய்யற, எல்லாம் விதிதான். என்னம்மா?
ஆமா ஆமா.
ம் சரியம்மா. இப்ப என்ன செய்யற, பொழுதுகள் எப்படி போகுது?
இங்கிலீஷ் கிளாஸுக்கு போறேன்.
ஆ படி படி படி, நல்லா படி, நல்லா படி. அங்க தேவதானே கனடாவில், அப்புறம் என்ன?
ஓ
ம் நல்லா படிச்சு போட்டு கூடிய சீக்கிரம் போறதுக்கு எங்களுடைய அன்பா வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம் பிள்ளைக்கு. சரியா?
நன்றி நன்றி.
ஆ சரி, கொடுங்க அப்பாட்ட.
அப்பா.
ஹலோ.
சரி மச்சான் ராசன், அப்ப போறேன் என்ன?
ஓ இப்போ வெளியே இல்லைங்க.
நான் நாலண்டைக்கு வருவேன், வந்தா வீட்டை வாரேன். சரியா?
ஆ வந்து முடிய போனடுங்க, நான் வாரம் வீட்டை.
ஓகே ஓகே ஐயா, வணக்கம். நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.